நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து 90ஸ்ல வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு. கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன், ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு, நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த 12 லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு. இந்த அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு சொன்னால் ராசிக்கல்லா சார்னு ஒரு கேள்வி வரும். ராசிக்கு கல் போடக்கூடாது. ராசிக்கு கல் போட்டிங்கன்னா, நீங்கள் ரிஷப ராசி அப்படின்னு போட்டிங்கன்னா, வைரக்கல் போட்டிங்கன்னா இந்த விருச்சிக லக்னத்துக்கு கெடுபலனை ஏற்படுத்தும், திருமண வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆகும். சப்போஸ் லெட்டஸ் அசியூம் நீங்கள் வந்து விருச்சிக லக்னம் மீன ராசி அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான எல்லோ சஃபயர் போட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுலேயே வந்து மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்ததுன்னா ப்ளூ சஃபயர் போடணும். ஆனால் அந்த ப்ளூ சஃபயர் போட்டால் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். அதனால் எல்லோ சஃபயர் போடணுமா அப்படின்னு கேட்டால் லக்னத்துக்கு ராசிக்கு கல் போடக்கூடாது, லக்னத்துக்கு தான் போடணும். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஆல்வேஸ் வைப் பாசிட்டிவ் வைப்க்கு தரக்கூடிய கிரகங்கள் வந்து 5 கூடிய குரு, 5 கூடிய குரு, 9 கூடிய சந்திரன், 10 கூடிய சூரியன். 5 கூடிய குரு, 9 கூடிய சந்திரன், 10 கூடிய சூரியன். ஆனால் இந்த விருச்சிக லக்னம் பார்த்தீங்கன்னா ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. அதனால 9ஆம் வீடுங்கிறது வந்து சந்திரனுடைய வீடு. முத்து வந்து நீங்கள் போட்டிங்கன்னா பாதகத்தை ஏற்படுத்தும், கெடுதலை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் முத்து போடக்கூடாது. சரி, 5ஆம் வீட்டு அதிபதியான குருவுக்கு உண்டான கல் போடலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதிங்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளால் தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். ஆனால் குரு போட்டுக்கிறது தப்பு கிடையாது. சந்திரனுக்கு உண்டான முத்தை காட்டிலும் குருவுக்கு உண்டான கனக புஷ்பராகம் உசத்தி. ஆனால் அதை விட பெஸ்ட் எதுன்னு கேட்டால் சூரியனுக்கு உண்டான 10ஆம் வீட்டு அதிபதிக்கு உண்டான மாணிக்கக்கல் ரூபியை தான் நீங்கள் அணிஞ்சுக்கணும். இதை என்ன கல்லில் எந்த உலோகத்தில் அணியணும் அப்படின்னு கேட்டால் first preference will always goes to gold. தங்க மோதிரத்தில் ரூபியை மோதிரமாக செஞ்சு உங்களுடைய வலதுகை ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும். சில ஜாதகத்துக்கு மோதிர விரலில் அணியலாம். ஆனால் அந்த ரூபி கல்லை இந்த கையில் போடவே கூடாது, லெஃப்ட் ஹேண்டில் போடவே கூடாது. Right hand ring finger or right hand index ஃபிங்கரில் தான் போடணும். இந்த குருவுக்கு உண்டான எல்லோ சஃபயர் போடலாமா அப்படின்னா அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அதனால் ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து அணிந்து கொள்வது மட்டுமே சிறப்பு. பட் இந்த விருச்சிக லக்னத்துக்கு பொதுவான பலன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாணிக்க கல்னு சொல்லக்கூடிய ரூபிக்கல்லை தங்கத்தில் மோதிரமாக செய்து அணியலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல மறைந்திருந்தாலோ 6ஆம் இடத்துல மறைந்திருந்தாலோ அல்லது சனியோடு சேர்ந்திருந்தாலோ நீங்கள் ஐம்பொன்னில் செஞ்சு போடணும். ஐம்பொன்னில் செஞ்சு போடும்போது காப்பர் அதில் வரும், அது உங்களுக்கு மேலும் பலத்தை கொடுக்கும். அதன் மூலமாக காப்பர் அந்த ஐம்பொன் மோதிரத்தில் நீங்கள் வந்து ரூபி கல் வச்சு போட்டிங்கன்னா உங்களுடைய வலதுகை ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும். ரூபி கல் ஆள்காட்டி விரலில் தான் போடணும். அதுவும் அது காப்பரும் சேரும் பொழுது இந்த விரலில் மட்டும்தான் போடணும். இந்த மோதிர விரலில், ரிங் ஃபிங்கரில் போடவே கூடாது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இதை என்னைக்கு அணிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் பிறந்த கிழமையில் அணியணும். நீங்கள் வந்து திங்கக்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா திங்கக்கிழமை தான் போட்டுக்கணும். இப்போ சூரியனுக்கு உண்டான கல் போடுறீங்க, ஆனால் நீங்கள் சனிக்கிழமை பிறந்துட்டீங்க, அதனால் சனிக்கிழமை போட்டால் தப்பாகுமே அப்படின்லாம் யோசிக்க வேணாம். சனிக்கிழமை அன்று சூரியனுக்கு உண்டான மாணிக்கக்கல்லை தங்கத்தில் அல்லது ஐம்பொன்னில் பதித்து மோதிரமாக செய்து அதை உங்களுடைய வலதுகை ஆள்காட்டி விரலில் அணிந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தவங்களை இப்படி பேசும்பொழுது அதிகார பதவியில் உட்கார வைக்கிறதுக்கு உண்டான அந்த அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் பதவி, புகழ், செல்வாக்கு ஏற்படுத்தும். இதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படும். இதனை உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ள உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து அணிந்து கொள்வதன் மூலமாக வெற்றிகள் ஏற்படும். இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்கு உண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1 இயரில் எக்கச்சக்கமான பேர், மோர் தென் 1500 2000 பீப்புள் வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.